மலேசியா பத்துமலையில் உள்ள ஒரு சிறிய குகையில இயற்கையாவே ஒரு கற்பாறை வேல் மாதிரி ஒரு உருவம் கொண்டு இருந்துச்சாம். அதை பார்த்து முருகனா நினைச்சு வழிபட்டுக்கிட்டு இருந்த ஒரு தமிழ் பக்தர் ஒரு மூங்கில நிறுவி அதை வேலுன்னு நினைச்சு முருகனா வழிபட்டுட்டு வந்தாராம். அது காலப்போக்கில் உலோகத்தில் செய்த ஒரு வேலை வைத்து முருகப்பெருமான்னு வணங்கிட்டு இருந்தாங்க. அதுக்கடுத்து ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஓராம் ஆண்டு நம்ம தமிழகத்தில் உள்ள நாகப்பட்டினத்தை சேர்ந்த ஒரு குடும்பத்தால் அங்க ஒரு கோவில் நிறுவப்பட்டது. ஆரம்ப காலத்துல இந்த பத்துமலை முருகனை தரிசிக்க ரொம்ப கரடு முரடான பாதையில போக வேண்டி இருந்துச்சாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டுல இங்க இருநூத்தி எழுவத்தி ரெண்டு படிக்கட்டுகள் அமைக்கப்பட்டுச்சாம். கோவிலோட நுழைவாயுள்ள முந்நூறு லிட்டர் தங்க கலவை கொண்டு ஒரு உயரமான சிலை அமைக்கப்பட்டுச்சாம். இந்த சிலையோட உயரம் நூத்தி நாற்பது அடி கொண்டது. இந்த சிலையோட திருப்பணி ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு ஆரம்பிச்சு ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு வரைக்கும் நடந்துச்சாம். இங்க இருக்க சுண்ணாம்பு குன்றுகள் நாற்பது கோடி ஆண்டுகள் பழமை வாய்ந்ததுன்னு சொல்லப்படுது. இந்த கோவிலை விசிட் பண்ணி பாருங்க. இந்த மாதிரி கோவில் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம Aathiyum Anthamum சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.